GTAW செயல்முறை மூலம் T-joint. T-joint in GTAW process. Gas tungsten arc welding செயல்முறையானது டங்ஸ்டன் மந்தவாயு வெல்டிங் செயல்முறை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த செயல்பாட்டில் நான் கன்சியூமபிள் டங்ஸ்டன் எலக்ட்ரோடாக பயன்படுத்தப்படுகிறது. முன்னெச்சரிக்கைகள்: வெல்டிங் செய்ய தொடங்குவதற்கு முன் அனைத்து பாதுகாப்பு விதிகளையும் பின்பற்றவும். வெல்டிங் இயந்திரத்திற்கு மிக நீண்ட கேபிளை பயன்படுத்த வேண்டாம். கேபிள் வயர் உடைந்திருக்காமல் இருப்பதை உறுதிப்படுத்தவும். வெல்டிங் செய்வதற்கு முன் கேஸ் சிலிண்டரின் அழுத்தத்தை உறுதி செய்யவும். வாயுவின் ஓட்ட விகிதத்தை அமைக்கவும். வெட்டும் போதும் சுத்தம் செய்யும் போதும் பாதுகாப்பு கண்ணாடிகள் மற்றும் பாதுகாப்பு கையுறைகளை அணியுங்கள். வெல்டிங் செய்யும் போது அனைத்து பாதுகாப்பு உபகரணங்களையும் அணியுங்கள். வெல்டிங் ஹெல்மெட்டின் ஃபில்டர் கிளாஸ் சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை சரிபார்க்கவும். GTAW செயல்முறை மூலம் ஃபில்லட் T-Joint தட்டையான நிலையில் தயாரிக்கும் செயல்முறையை இப்போது கற்றுக்கொள்வோம். முதலில் ஒவ்வொன்றும் 150 மில்லிமீட்டர் நீளமும் 50 மில்லிமீட்டர் அகலமும் கொண்ட இரண்டு ஒர்க் பீஸ்களை வரைபடத்தில் உள்ளவாறு பொருத்தமான அளவிற்கேற்ப அவற்றை வெட்டுங்கள். ஃபைல், கிரைண்டர் அல்லது வயர் பிரஷ் ஆகியவற்றை பயன்படுத்தி ஒர்க் பீஸை சுத்தம் செய்யவும். அதன் பிறகு மெட்டலுக்கு ஏற்ப டங்ஸ்டன் எலக்ட்ரோடை தேர்வு செய்யவும். ஒர்க் பீஸின் தடிமன் மற்றும் மெட்டலுக்கு ஏற்ப பொருத்தமான ஃபில்லர் ராடை பயன்படுத்தவும். ஆர்கான் அல்லது ஹீலியத்தை ஷீல்டிங் வாயுவாக பயன்படுத்தவும். கேஸ் சிலிண்டரின் வால்வை திறந்து கேஸ் ஓட்ட விகிதத்தை 7 லிட்டர் ஒரு நிமிடம் என அமைக்கவும். வெல்டிங் இயந்திரத்தின் எதிர்மறை முனையத்தை வெல்டிங் டார்ச்சுடன் இணைக்கவும். வெல்டிங் இயந்திரத்தின் நேர்மறை முனையத்தை வெல்டிங் டேபிளுடன் இணைக்கவும். ஃபில்லட் டி ஜாயிண்டை உருவாக்க வெல்டிங் டேபிளில் ஒரு தட்டையான நிலையில் ஒர்க் பீஸை அமைக்கவும். வெல்டிங் இயந்திரத்தை இயக்கி ஒர்க் பீஸின் தடிமனுக்கு ஏற்ப மின்னோட்டத்தை அமைப்பதன் மூலம் ஒர்க் பீஸுக்கும் எலக்ட்ரோடுக்கும் இடையில் ஒரு ஆர்க்கை உருவாக்கவும். ஒர்க் பீஸில் டேக் வெல்டிங் செய்யவும். வெல்டிங் கன் அல்லது டார்ச்சை ஒர்க் பீஸின் மேற்பரப்பிலிருந்து 70 டிகிரி முதல் 80 டிகிரி கோணத்திலும் ஃபில்லர் ராடை வெல்டிங் லைனிலிருந்து 15 டிகிரி முதல் 20 டிகிரி கோணத்திலும் அமைக்கவும். வெல்டிங்கிற்கு வலது கை நுட்பத்தை பயன்படுத்தவும். இம்முறையில் வலது கையில் டார்ச்சையும் இடது கையில் ஃபில்லர் ராடையும் பிடித்துக்கொண்டு இடமிருந்து வலமாக வெல்டிங் செய்ய வேண்டும். வெல்டிங் செய்யும் போது ஒர்க் பீஸுக்கும் வெல்டிங் டார்ச்சுக்கும் இடையில் 2 முதல் 3 மில்லிமீட்டர் தூரம் இருக்க வேண்டும். வயர் பிரஷ் மூலம் ஒர்க் பீஸை சுத்தம் செய்யுங்கள். ஒர்க் பீஸை ஆய்வு செய்து ஏதேனும் குறைபாடுகள் உள்ளதா என்று பார்க்கவும்.
வெளிப்பாடு: GTAW செயல்முறையை பயன்படுத்தி தட்டையான நிலையில் ஒரு ஃபில்லட் டி வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டுள்ளது. பாட சுருக்கம்: இந்த வீடியோவில் gas tungsten arc welding GTAW செயல்முறையை பயன்படுத்தி தட்டையான நிலையில் ஃபில்லட் டி ஜாயிண்டை எவ்வாறு உருவாக்குவது என்பதை கற்றுக்கொண்டோம். வெல்டிங் அமைப்பு, பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் பின்பற்ற வேண்டிய சரியான நுட்பங்களை நாம் புரிந்து கொண்டோம். கடைசியாக வெல்டிங் ஃபீடின் தரத்தை சரிபார்த்து சுத்தம் செய்வதற்கான படிகள் பற்றி அறிந்து கொண்டோம். இப்போது உங்களுக்கான வேலை. இப்போது நீங்கள் ஒர்க்ஷாப்பில் இதே வழிமுறையில் ஃபில்லட் டி ஜாயிண்ட் செய்யுங்கள்.